ஆடு வந்து விலை கம்மியா வாங்கிக்கலாம். இப்ப
மறுக்கையா எவ்வளவு எவ்வளவு வாங்கிட்டு இருந்தீங்க?
குட்டி சைஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரூபாயில இருக்குது, அஞ்சரை ரூபாயில இருக்குது.
ஃபோன் பண்ணா போதும், முப்பது குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம், ஐம்பது குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியா?
இளங்குட்டியில இருந்து மேப்பூட்டி வரலணும்.
மதுரை, திருநெல்வேலி.
நான் ஒரு அஞ்சாடு வித்தேன்.
அந்த சேலம் கருப்பு தான், சுத்தமான கருப்பு.
சுத்தமான கருப்பு. பெண்ணாகரம், கரூர் சைடு,
அந்த சைடு வாங்கிட்டு வந்தீங்க. சரி சரி, பரவாயில்லைங்களா வித்தது?
மோசம்.
மோசமா? இப்படி வித்தா அப்புறம் எப்படி?
நாங்க இருபத்தஞ்சு வருஷமா பண்றோங்க. ஒரு வாரத்துக்கு நூறு குட்டி சேல் பண்றேங்க. சின்ன பரமனூர் எங்க ஊரு. அங்க வந்தீங்கன்னாக்கெல்லாம் நிறைய குட்டி கிடைக்கும்.
வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் விஜய். ஹாய். ஓகே, இன்னைக்கு நம்ம மேச்சேரி ஆட்டு சந்தையில தாங்க இருக்கிறோம். இந்த வார ஆடுகளோட வரத்து மற்றும் விலை நிலவரங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குட்டி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயா எவ்வளவுங்க ஐயா சொல்லுது?
பதினெட்டாயிரம் விலை சொல்லுங்க.
பதினெட்டாயிரமா? சாமிக்கு இருக்கலாம்.
கேக்குறாங்க.
பதினேழாயிரம் கேக்குறாங்க. எத்தனை கிலோ வரும்ண்ணா?
இருபத்தி ரெண்டு கிலோ வருங்க.
கடாயே பிறகுங்களா? வாங்கினதுங்களா? எவ்வளவு வாங்கிச்சிங்க?
பதினாலு ரூபாங்க.
பதினாலாயிரம் ரூபாய்.
ஆமா ஆமா ஆமா.
ஒவ்வொன்றும் ஏழு ஏழுங்களா?
ஏழு ரூபா. அவங்க பாஞ்சு ரூபா சொன்னாங்க, நாங்க பதிமூணு ரூபாய் கேட்டோம். கடைசியில
பதினாலு ரூபாய் தான் ஆச்சு. இந்த வாரம் எப்படிங்க விலை அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
நார்மலா தான் இருக்குதுங்க.
நார்மலா தான்.
அடுத்த மாசம் அடுத்த மாசம் ரெண்டு மாசம் குறையும்.
குறையும்ல? அடுத்த ரெண்டு மாசத்துக்கு குறையும். புரட்டாசிலாம் குறையும்.
ஆமா ஆமா, கொஞ்சம் மழை காலத்துல குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும்.
வளர்த்துறது வாங்குறதுன்னா இப்ப கரெக்டா இருக்குமா இந்த சீசனு?
இந்த சீசன் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அடுத்தது வாங்கலாம்.
அடுத்த வாரம் வாங்கலாம், நல்லா இருக்கும்.
மேச்சேரிங்க, பேர் ஆறுமுகம், வளப்பாட்டு வரி. செம்மறி ஆடு எந்நேரமும் நூறு நூற்றம்பது ஆடு இருக்குங்க. நம்ம பழனி தாராபுரம் காங்க மேச்சேரிலேருந்து ஏற்றிட்டு இருங்க வளப்பாடு.
நம்பர் சொல்லுங்க.
நம்பர் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு ஜீரோ அறுபத்தி மூணு நூற்றி எட்டுங்க. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது என்ன வேணா என்னைக்கு வேணாலும் ஆடு எடுத்துக்கலாங்க வளப்பாடு.
அம்மாட்ட என்னென்ன ரகம் இருக்குங்க?
இல்லை, எந்த ரகம் கேட்டீங்களா அந்த ரகம்
எல்லாமே எல்லாமே இருக்குங்க. மூணு மாசம் நாலு மாசம் குட்டி வந்து வேணும் வளர்த்துறதுக்கு அப்படின்னா எவ்வளவு வரும்?
அது ஒரு ஆறு ரூபா ஆறு ரூபா டு ஏழு ரூபா வருங்க.
ஆறு டு ஏழு ரூபா வரும்.
ஆமாங்க. பிற குட்டி கம்மியா வரும், கிடா குட்டி எவ்வளவு வரும்?
கிடா குட்டி எவ்வளவு வரும்?
ஆடு ஆடுலாம் ரொம்ப மலுவாக்குதுங்க விலை.
இப்போ வந்து விலை கம்மியா இருக்கிறதுனால நீங்க நீங்க வாங்கி விற்கிறீங்களா?
விலை கொஞ்சம் கம்மியா தாங்க இருக்குதுங்க. வாங்கி தாங்க விற்கிறோம்.
வாங்கி விற்கிறீங்களா? இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க, வாங்கி. தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்னு தொண்ணூத்தாறு பதினாறு ஜீரோ ஏழு.
சரிங்க. உங்க பேருங்க?
ராஜ்.
ராஜ். பாருங்க தோழர்களே, மேச்சேரி செம்மறி. தோழர் எங்க எங்க கடையெல்லாம் எவ்வளவு வருதுங்க?
கடை இருபது ரூபா சுமார் வருதுண்ணா.
இருபது ரூபா வருதுங்களா? எத்தனை கிலோ வரும்? ஒரு இருபத்தஞ்சு கிலோ வருமா?
ஆ வரணும்.
பரவாயில்லையா, கம்மியா தான் இருக்கும் போல.
ஆமாண்ணா, விலை கம்மிண்ணா ரொம்ப.
இந்த வாரம் அப்படியா இல்ல எப்பவுமே அப்படிதான்? இங்க
எப்பயுமே அப்படிதானே. இந்த மேச்சேரி சந்தனமா காட்டுல வாங்கிட்டு வந்து விற்கிறதுண்ணா.
மேச்சேரி சந்தனமா அப்படிதான். சொல்லுங்க.
தொண்ணூத்தி மூணு அறுபது நாற்பத்தி எட்டு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி மூணு.
உங்க பேருங்க?
சக்திவேல்.
சக்திவேல். இந்த வாரம் பாருங்க, ஃபுல்லா செம்மறி ஆடு தான் அதிகமா வந்திருக்கு. மேச்சேரி செம்மறின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆ ஒன்னு ரெண்டு வெள்ளாடு தான் வந்திருக்குங்க. இந்த தோழர் பாருங்க, ஒரு வியாபாரம் ஆகிட்டு இருக்கு.
ஐயா எவ்வளோயா சொல்லுது? எவ்வளோ சொல்லுதுங்க? பதினொன்றரை கேக்குறாங்க. ஆ, எப்படி கட்டுப்படி ஆகுமா ஆகாதுங்களா? ஐயா பார்த்து சொல்றாரு பாருங்க. கத்தி கதறிட்டு போகுது குட்டி. ஐயா பாருங்க, ஒரு ரெண்டு குட்டி வச்சிட்டு இருக்காரு. ஐயா எல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்க?
ஆறு மாசம் குட்டி இருக்கா.
ஒரு எட்டு கிலோ ஏழு கிலோ வருமா?
எட்டு ஒன்பது கிலோ வரும்.
ஒன்பது கிலோ வருங்களா?
ஆ, ஒன்று
அது எவ்வளவு சொல்லுதுங்க?
இருபத்தி நாலு ரூபா சொல்லுது ரெண்டும்.
அப்படியா?
ஆமா.
பன்னெண்டு பன்னெண்டு.
ஆமா.
வா, விலை கொஞ்சம் ஜாஸ்தியா தெரியுதே. எவ்வளோனா கொடுக்கலாம்?
இருபத்தி மூணு ரூபா கொடுக்கலாம்.
ஆ, இருபத்தி மூணுனா கொடுக்கலாம்.
இருபத்தி மூணு ரூபா கொடுக்கலாம்.
பாருங்க தோழர்களே, வளர்ப்பு குட்டி. இதெல்லாம் பால் குடிக்கிற குட்டிங்களாயா?
பால் குடி குட்டி தான் எல்லாமே.
எல்லாமே எவ்வளவு சொல்லுதுங்க?
எல்லாமே பால் குட்டி தான் சார். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூணாயிரம் ரூபாய் எழுதி இருக்கு.
ஒரு குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஆ மூணாயிரம் ரூபா.
ஒரு மூணாயிரம் ரூபாய். ஆமாம்.
இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் பெண்ணாகரம் வரேங்க சார்.
பெண்ணாயிரத்துல இருந்து வரீங்களா?
பெண்ணாகரம். ஆமாம்
இப்ப இந்த இந்த மாதிரி குட்டி மட்டும் தான் நீங்க விற்கிறீங்களா இல்ல வள ஒரு ஆ
ஆமாம். இந்த மாதிரி குட்டி தான் நாங்கள் விற்கிறோம். அதெல்லாம் பாரு பெரிய இருக்கிறார் அந்த சைஸ்ல.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து எவ்வளவு வருது?
அதெல்லாம் ஜோடி பன்னெண்டு ரூபா பதினோரு ரூபா வரும் ஜோடி.
அதனால மூணு மாசம் நாலு மாசம் குட்டி.
அதெல்லாம் மூணு நாலு மாதம் குட்டி.
ம்,
ஆமாம் ஆமாம். நம்மளுக்கு இது மட்டும் தான்.
நம்மளுக்கு இது மட்டும்தான்.
ஆமாம்,
சரிங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்க நம்பர் சொல்லுங்க பார்க்கலாம்.
Double nine four three six nine four five four nine.
ம், உங்க பேருங்க?
Munusamy.
Munusamy. Salem கருப்பு தானே இதெல்லாம்?
Salem கருப்பு தாங்க.
சேலம் கருப்பு, சுத்தமான கருப்பு.
எல்லாமே சேலம் சுத்தமான ஒரிஜினல் கருப்பு.
ஆ, ஒரிஜினல் கருப்பு.
அது கூட ஒன்று ரெண்டு கலந்து வரும்.
ஆ, சுத்தமா வர்றது.
ஏன்னா எல்லாமே மிக்சி கலந்து வரும் ரேட்டெல்லாம்.
அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க.
இந்த கருப்பாக்கிறது ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன வரும்.
ம்,
அது கொஞ்சம் ஒரு ஐநூறு கம்மியாக வரும், அவ்வளோ.
கம்மியாக வரும்.
ஆமாம்.
ஆ, நாங்கள் பெண்ணாகரத்துக்கிட்ட காவேரி காட்டுக்குட்டி.
காட்டில் வாங்கிட்டு வந்தீங்களா இல்லை வியாபாரிங்களா? பெண்ணாகரத்துல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க. அப்படிங்களா?
ஆ,
நீங்களும் வியாபாரம் பண்றீங்களா? எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வியாபாரம்?
நாங்கள் பண்ணுறோங்க இருபது வருஷமா.
இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம் விற்கிறது.
இப்ப காட்டுல போய் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சந்தையில கொண்டு வந்து விற்க சொல்லுங்க.
ஆ,
மாரிமுத்து ஆட்டு வியாபாரி, பெண்ணாகரம்.
எங்க இருந்து வரீங்க? பெண்ணாகரத்துல இருந்து வரீங்க.
ஆ
இங்க நிறைய வியாபாரிகள் வந்து பெண்ணாகரத்துல இருந்து அதிகமா வராங்க இல்லைங்களா?
ஆமாம், பெண்ணாகரம் தான் அதிகம்.
இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை மாசம் குட்டிங்க?
அஞ்சு மாதம்.
அஞ்சு மாசம்.
ஆ, அஞ்சு மாதம் அஞ்சு மாதம்.
அஞ்சு மாசம் இருக்கும்.
ஆமாம்.
ஆனா எல்லாம் சின்ன சின்னதா இருக்கிற மாதிரி இருக்குங்களே.
இது ஒரு சைஸு. நான் வளர்த்து வளர்க்குறத பொறுத்து.
அப்படிங்களா?
அது சைஸ் தீனி அதிகம் கொடுத்தா சீக்கிரம் வளர்ந்துக்கும். இது கொஞ்சம் காட்டில் மேயறது, இது காட்டில் மேயிற குட்டிங்க.
ஆ, இதெல்லாம் காட்டுல அப்படியே வளர்றதுங்களா? காட்டுல மேயற குட்டியும் கொஞ்சம் மெதுவா தான் வளரும்.
நாம் நாம் வந்து வளர்க்கும் போது தீனி கொடுத்தா அதை வளர்ந்துக்கும், நல்லா வளர்ந்துக்கும்.
ம், தீனி கொடுத்தா நல்லா வளர்ந்துக்கும்.
குட்டி அஞ்சரை, இது ஆறு ரூபா எங்களுக்கு தான்.
அஞ்சரை. இது வந்து ஆறு ரூபாய். இது உங்களுக்கு தானா? ஓ சரி சரிங்க.
இது ஆறு ரூபா, இது அதான் அஞ்சரை.
இதுவும் ஆறு ரூபாய். இதெல்லாம் அஞ்சரை. ஏன்னா இதெல்லாம் கலர்லாம் கொஞ்சம் கலந்து கலந்துக்கிறதுனால விலை கம்மி.
ஆ, அதனால விலை கம்மி. இது நாங்கள் ஒரு வாரத்துக்கு நூறு குட்டி சேல் பண்ணுறோங்க.
ஆ,
சின்ன பரமனூர் எங்கள் ஊர். அங்கே வந்தீங்கன்னாக்கெல்லாம் நிறையா குட்டி கிடைக்கும்.
உங்க அவங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அப்படியே
ஃபோன் நம்பரா எழுபத்தெட்டு நூறு முப்பத்தாறு இருபத்தி ஆறு ஏழு. அங்கே வந்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு குட்டி கிடைக்கும், தரமான குட்டி கிடைக்கும்.
வாங்கிக்கலாம்
ஏழ்நூறு ஏழாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு இப்படி தரமான குட்டி கிடைக்கும்.
வாங்கிக்கலாம். இங்க பாருங்க குட்டிங்க தரமா இருக்கு. எத்தனை மாசம் குட்டிங்க?
ரெண்டு மாதம் குட்டி இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டிங்க.
ஆ, மூணு மூன்றரை.
எவ்வளவு சொல்லுதுங்கக்கா? மூன்றரை மூணாயிரம் வரலும் போகுது.
ஆ, பொட்டை குட்டியாக இருந்தால் ரெண்டு ரெண்டரை.
பொட்டை குட்டியா இருந்தா ரெண்டு ரெண்டரை. ஆ, மூணு மூன்று.
ஆ, கெடா குட்டி மூணு மூன்றரை வரும். ஆ, அதெல்லாம் மூன்றரை வரும்.
பாருங்க எல்லாம் குட்டியெல்லாம் தரமா இருக்கு.
இதெல்லாம் மூன்றரை.
ஆமாம்.
ஓகே. இந்த குட்டி
அது பொட்டை குட்டி கண்ணு.
பொட்டை குட்டிங்களா?
ஆ, ரெண்டரை வரும்.
ரெண்டரை வரும்.
ஆ ஆமாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க. பாருங்க, ஃபுல்லா சேலம் கருப்பு தான், சுத்தமான கருப்பு.
ஆமாம். ஆ, சுத்தமான கருப்பு.
அக்கா நீங்க வாங்கி விற்கிறீங்களாக்கா?
நாங்கள் வாங்கிக்கிறோம், வெளியில் போய் வாங்கிட்டு வருவோம்.
அப்படி பண்ண எங்க இருந்துங்க வரீங்க?
பெண்ணாகரம், கரூர் சைடு.
ஆ, அந்த சைடு வாங்கிட்டு வருவீங்க.
ஆமாம்,
உங்க உங்களை கான்டாக்ட் பண்ண அந்த மாதிரி குட்டிகள்லாம் வாங்கிக்கலாம் எப்பவுமே.
வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ம் ம்
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தேழு.
உங்க பேருங்கக்கா?
சித்ரா.
சித்ரா.
ஆ.
பாருங்க, இந்த அக்காவை கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி பாருங்க, தரமா இருக்குது குட்டிகள்லாம், எல்லாம் வாங்கிக்கலாங்க. பாருங்க தோழர்களே, ஒரு கடாய் சேலம் கருப்பு, ஒரு காரசாரமா ஒரு வியாபாரம் நடந்துட்டு இருக்குது பாருங்க தோழர்களே.
காட்டலாம் பதினாலாயிரத்துக்கு கேட்கறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எவ்வளவுங்கம்மா இது? ரெண்டுமா? எவ்வளவு சொல்லுதுங்க?
ரெண்டு பதினாலாயிரம் சொல்றாங்க.
பதினாலாயிரம் ரூபா சொல்லுது. ஆ, எவ்வளவு கேக்குதுங்க?
பதிமூணு எழுநூறுக்கு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. ஓகே, சரி, பரவாயில்லைங்களா? வித்தது மோசமா?
ஆ மோசம்.
இப்படி வித்தா அப்புறம் எப்படி?
ஒரு வருஷம் மேய்ச்சி என்ன விற்றோம்?
ஆ, அட, எவ்வளவு வித்துருக்கணும்?
ம் பாஞ்சு பா பதினாறு ரூபாய்க்கு விற்றுருக்கணும்.
பதினஞ்சு ரூபாய் வித்துருக்கணும்.
ஆ
பதிமூ எவ்வளவு குத்திங்க? பதிமூணு எழுநூறா?
ப பதிமூணு எழுநூறு.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணா.
ஆ ஆ, இந்த வாரம் நல்லா வாரம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கீங்களா? இந்த வாரம் வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோ தானா?
ஸ்லோ தான்.
ஸ்லோ தானா?
விலை எல்லாம் கம்மியா இருக்குங்களா?
விலை ரொம்ப விலை கம்மினா வியாபாரம் ஆடு.
ம்,
இந்த புரட்டாசி பிறக்கிறத பக்கமே வியாபாரம் விற்கணும்னு எதிர்பார்த்தோம்.
அதான்
ஓரளவுக்கு ஆடு வந்து விலை கம்மியாக வாங்கிக்கலாம். இப்போ வளர்ப்புக்கெல்லாம் குட்டி தெளிவான குட்டி எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வளர்க்குறதுக்கெல்லாம் வாங்கிக்கலாமா? இந்த டைம் ஆ, தெளிவான குட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்தா எடுத்துக்கலாம். இந்த அடுத்த அடுத்த வாரங்கள்ல
அந்த வார வாரத்துக்கு மேலே வந்தால் புரட்டாசி பிறகுதுன்னு அனுசரித்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
வளர்ப்பு குட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கரெக்டாக இருக்கும்.
கரெக்டா இருக்கும்.
எழு ஆமாங்கண்ணா, விஜய் goat ஃபார்ம் மேச்சேரி.
விஜய் goat ஃபார்ம் தானே?
எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு.
ம் ம் ஓகேங்க. பாருங்க தோழர்கள், இதெல்லாம் வந்து சேலம் கருப்பு கெடாய்கள். பதினெட்டு ரூபா சொல்லுதுங்களா? அப்படி இருபது கிலோ வருமா? இருபது கிலோ வரும். சரி பாருங்க, எல்லாமே பதினெட்டு அந்த ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பதினாறு பதினேழு ரூபானா முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அடிக்கரிஞ்சு இதாங்க பாருங்க, அடிக்கரிஞ்சுன்னு சொல்றாரு.
அடிக்காதீங்க.
கடாய்ங்களா?
கடைங்க.
ஓ சூப்பருங்க. எங்க இருந்து வருது?
இது வந்து குன்னத்தூர் சந்தையிலேருந்து வருது.
குன்னத்தூர் சந்தையில. அங்கதான் அடிக்கரிஞ்சு அதிகமா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓ சூப்பருங்க. எவ்வளோங்க சொல்லுது?
நான் பத்தொம்பது ரூபா சொல்கிறேங்க.
பத்தொன்பது ரூபா சொல்லுது. எத்தனை கிலோ வரும்?
இருபத்தி ரெண்டு கிலோ வருங்க.
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ.
நல்லா முத்துன கடை மாதிரி இருக்கு. அப்படியா?
ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லா?
ஆறு பல்லு.
ஓ சரி சரி, நல்லா பெரிய கடையா இருக்கு. அடிக்கரிஞ்சு. ஆ சரி, பரவாயில்லைங்களா? எத்தனை ஆடு வித்தீங்க?
நான் ஒரு அஞ்சாடு விற்றேன்.
அஞ்சு ஆடு வித்தீங்க.
அஞ்சாடு ஒன்று தான் இருக்குது.
இது ஒண்ணுதான் இருக்கு. ஓ பரவாயில்லைங்களா? விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
சரிங்கய்யா. உங்க பேருங்கய்யா?
என் பேர் முரளிங்க.
நீங்க இப்ப குன்னத்தூர் சந்தைக்கு ரெகுலரா போறீங்களா?
ஆமாங்க.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
எண்பது பன்னெண்டு முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று.
ஆ, ஒன்பதாயிரம் சொல்லுதா? ம், பாருங்க தோழர்களே, என்ன ரகம் அது? மேச்சேரியில கொஞ்சம் கலர் வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஒன்பதாயிரம் சொல்றாரு. எட்டு எட்டு ஐநூறுனா பிடிச்சிக்கலாம். கேட் அமௌண்ட் எவ்வளோங்கய்யா? ஒரு ஒரு ஆட்டுக்கு இருபது ரூபா.
மேச்சேரி சந்தை, ஆட்டு சந்தை.
ம் ம்
ஒரு ஆட்டுக்கு இருபது ரூபா கேட்டு காசு.
ஆ நீங்க தான் கேட்டு காசு வசூல் பண்றதா?
ஆ கேட்டு ஓனர் நாங்கள் தான்.
சொந்த வரி. ஓ, பிரைவேட் சந்தைங்களா கவர்மெண்ட் சந்தைங்களா?
சுங்க வசூல். கேர்மணி சந்தை.
கவர்மெண்ட் சந்தை. லீஸுக்கு எடுத்துக்கிறீங்களா?
ரீசிக்கு எடுத்து ஆ பதிமூணு லட்சம்.
பதிமூணு ஒரு வருஷத்துக்கு. ஆ ஓகே.
பதிமூணு லட்சம் ரூபா.
மேச்சேரி வளப்பாடுனா ஃபேமஸ் மேச்சேரி தான். செம் செம்மறியில் வெள்ளாடு அது
மேச்சேரி தான். செம்மறியில ஃபேமஸ் இங்கே தான். சேலம் கருப்புக்கு ஃபேமஸ் இங்கே தான்.
மேச்சேரி தான்.
மேச்சேரி தான்.
மேச்சேரி சுத்தோட்டம் தான் நம்ம மேச்சேரி பெண்ணாகரம்.
ம் இங்க இந்த மயிலம்பாடி அடிக்கரிஞ்சி எல்லாம் கிடைக்குமா?
அது நம்ம ஏரியாவுக்கு ஃபேமஸ் இல்லைங்க.
ஃபேமஸ் இல்லை அங்க அதிகமா அங்க போறது இல்ல.
ஃபேமஸ் இங்கே வந்து இதுதான்
சேலம் கருப்பு மேச்சேரி தான் அங்க.
மே ஆமாங்க.
ம் சரி. எங்க இருந்தெல்லாம் வராங்க அங்க சந்தைக்கு?
மதுரை, திருநெல்வேலி, மதுரையிலேருந்தெல்லாம் வராங்க.
ம் மதுரையில தான் கூட வராங்க. வா. ம்
மதுரை கன்னியாகுமரியிலேருந்து வராங்க.
ஆ
இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் செஞ்சி வரையிலும் வளர்ப்ப குட்டி வாங்குறதுக்கு வராங்க.
ம் பெண்ணாகரம் கிருஷ்ணகிரியில இருந்தெல்லாம் கூட வராங்க இல்லையா?
ஃபேமஸான ஏரியா நம்ம சந்தை. எல்லாமே வராங்க. எல்லாமே குட்டி வாங்குறதுக்கு இங்கே வராங்க.
நிறைய பேர் அங்கிருந்து வந்திருக்காங்க. நீங்க வியாபாரிங்களா இல்ல?
நாங்கள் வியாபாரிங்க.
அப்படிங்களா? உங்களை கான்டாக்ட் பண்ணா நான் குட்டிங்கெல்லாம் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வளர்ப்பு குட்டி ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துல வாங்கிக்கலாம். நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு.
சரிங்க, நன்றிங்க.
ஓகே.
சேலம் கருப்பு பாருங்க. கறிக்கு எவ்வளவு வருங்க?
ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது கிலோ வருங்க.
நாற்பது கிலோ வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
முப்பத்தோரு ரூபா தான் சொல்லுது. இப்ப கறிக்கு வாங்கினா கூட இது வந்து பரவாயில்ல தான்.
ஆமாம், பரவாயில்ல.
அதிகமா இருக்கிற ரகம்
நம்ம கிட்ட எல்லாமே இருக்குங்க. பெருசுல இருந்து மற்ற சின்னது எல்லாமே இருக்கும்.
ஆ எல்லாமே இருக்குங்க.
செம்பிளி வெள்ளாடு எல்லாமே. கிடை நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பெரிய சேலம் கருப்பு, சேலம் செம்பிளி நம்மகிட்ட எப்பயுமே கிடைக்கும்.
எல்லாமே இருக்குங்க. எப்பவுமே கிடைக்கும். ஆ ஓகேங்க.
எல்லா டெய்லியும் இருக்குதுங்க. பத்து கிலோவில் இருந்து நாற்பது ஐம்பது கிலோவில் வேணாலும் கிடைக்கும்.
ஒரு நாலு மாசம் குட்டி வாங்கணும்னா எவ்வளோ வருங்க?
ஆனால் நல்ல குட்டியாக வாங்கினா ஒரு ஏழு எட்டாயிரம் போட்டு வாங்கலாங்க.
ஏழு எட்டாயிரம் வாங்கலாம்.
ஆமாம்,
ஒரு எத்தனை கிலோ வருங்க ஏழு எட்டாயிரம் போட்டா?
ஒரு பத்து கிலோ பதினோரு கிலோ.
பத்து கிலோ வருங்களா?
ஆமாம், அப்படின்னா ஒரு அஞ்சு ரூபா ரேஞ்சு வருங்க.
ஒரு ஆறு ஆறரை கிலோவில் ஒரு மூணு மாசம் குட்டி வாங்கணும்னா இருக்கும்.
ஏன்னா அது வளர்ப்புக்கு தானே ஆகும்.
வளர்ப்பு தான். ஆ மறுக்கையா? எவ்வளோ எவ்வளோ வாங்கிட்டு இருந்தீங்க? வணக்கம், உங்க பேருங்க?
அருள்குமார்ண்ணா.
ஓகே. இது ஆடு வியாபாரங்களா நீங்க? இல்லை ஆடு வியாபாரம் தான்.
ஆமாண்ணா.
சரிங்க. அப்போ நீங்க எங்க இருந்து வரீங்க?
எடப்பாடிண்ணா.
எடப்பாடியிலேருந்து வரீங்க.
ஆ,
உங்ககிட்ட என்ன ரக ஆடுகள்லாம் இருக்கு?
இளங்குட்டியிலேருந்து மேப்பூட்டி வரலண்ணா.
இளங்குட்டிலேருந்து மேய்ப்புக்குட்டிலாம்.
ஆமாண்ணா.
ஓகேங்கய்யா. இதெல்லாம் பார்த்து என்ன ரேட் வருதுங்க? என்ன
கெடா குட்டி ஆறே முக்காலாக வருண்ணா.
கெடா குட்டி வந்து ஆறே முக்காலுங்க. ஒரு அஞ்சு ஆறு ரூபா வாங்கிக்கலாமா?
முன்ன பின்ன வாங்கிக்கலாண்ணா.
ஆறு ரூபானா வாங்கிக்கலாம். ஆ ஓகேங்க.
ஆ, அடிக்கரிஞ்சி வேணுன்னா வாங்கிக்கலாண்ணா.
அதில் அடிக்கரிஞ்சு வாங்கிக்கலாம்.
ஆ,
ம் அடிக்கரிஞ்சு வந்து மேச்சேரி சமாரியோட கம்மிங்களா அதிகமா? விலை அதிகம்.
விலை அதிகண்ணா.
எதனாலங்க அப்படி?
அது கலர்னாலே விலை அதிகண்ணா.
கலர்னாலேயே.
ஆ,
ஓ, அதுவும் வந்து இந்த மாதிரி சாமிக்கு கசாப்புக்கு தானே போகுது.
ஆமாண்ணா. சாமிக்கு வெட்டுவாங்கண்ணா.
சாமிக்கு வெட்டுவாங்க, அதனால.
சாமிக்கு ஒவ்வொருத்தர் வெட்டுவாங்க. அருள்குமார்ண்ணா. தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு பதினெட்டு நாற்பத்தாறு இருபத்தெட்டு.
எவ்வளவு சொல்லுதுங்க?
இது ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுதுண்ணா.
ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுது. ஆறு ஆறு ரூபா சொல்லுது.
ஆ, இது உயிரடை ஏதோ பத்து கிலோ வரணும்.
ஒரு எத்தனை எத்தனை கிலோ வருங்க? பத்து கிலோ வரும். எங்க இருந்தா நீங்க?
நான் வந்து எடப்பாடின்னு வரேன்.
எடப்பாடி இருந்தா உங்க பேருங்க?
என் பேர் தமிழரசன்.
எத்தனை வருஷமா அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷம் பண்ணுறேன்.
ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ பரவாயில்ல.
வியாபாரம் எப்படி பரவாயில்லைங்களா? உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி மூணு அறுபது தொண்ணூற்றி நாலு முப்பத்தொம்போது எண்பது.
ம் பாருங்க, தம்பி கிட்ட வந்து இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணோம்னா எப்போ வேணா வாங்கிக்கலாம்.
எப்போ வேணாலும் வந்தாலும் வாங்கிக்கலாம்ண்ணா. மு ஆ ஃபோன் பண்ணால் போதும். முப்பது குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம், ஐம்பது குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியா?
ஆ, ஆர்டர் சொன்னால் போதும் வாங்கிக்கலாம்.
பாருங்க பாருங்க, ஆள் பார்த்து சின்னதாக இருக்கிற நல்ல பெரிய வியாபாரியா தான் இருக்காரு தலைவர்.
ஆறு ரேட்டுலேருந்து உயிரடி பாஞ்சு கிலோ இருந்துச்சுன்னா ஆ, ஒரு ஆறு ரேட்டு வரும்.
ஆ ம்
ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோ வந்தால் ஒரு ஆறு ஆறு ஏழு வரும்.
அப்படிங்களா?
ஆ வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
எத்தனை குட்டி வேணாலும்.
எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், உங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும்.
ஆ சரிண்ணா.
எடப்பாடியில் எங்கீங்க?
எடப்பாடியில் சாதாபுரம்ண்ணா.
தாராபுரம்.
ம்
சூப்பருங்கய்யா, நன்றிங்க.
ஓகேண்ணா.
கொங்கனாபுரத்துலேருந்து வரீங்க. ஓகேங்கய்யா. இதெல்லாம் எவ்வளோ சொல்லுதுங்க?
ஆறு ஆறே கால் ஆறரை பல விதமாக குட்டி பொறுத்தணும்.
ஓகே ஓகேங்க. உங்க பேருங்க?
குமரவேலு.
நீங்க பண்ண வச்சிருக்கீங்களா வாங்கி விற்கிறீங்களா?
இல்லை, வியாபாரி தான், வியாபாரி பண்ணது.
வாங்கி விற்கிறதா? வியாபாரி. உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணா அந்த மாதிரி குட்டிகள்லாம் வளர்ப்பு குட்டிகள்லாம் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
அதிகமா நீங்க வளர்ப்பு குட்டி தான் விற்கிறீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாங்க,
சரிங்க. என்னென்ன ரகம் இருக்கு? மேச்சேரி செம்மறி, வேற என்ன? மேச்சேரி செம்மறி தான்.
செம்பரி தான். ஆ
உங்க கான்டாக்ட் நம்பர் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி மூணு சைபர் நாலு சைபர் ஒன்று.
ம் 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 உங்க பேருங்கய்யா?
குமரவேல்.
குமரவேல். பாருங்க தோழர்களே, ஐயா கிட்ட வந்து இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி வளர்ப்பு குட்டிகள்லாம் வாங்கிக்கலாம். செம்மறி ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுற தோழர்கள்லாம் அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. சொல்லுங்க. ஆ எவ்வளோங்க சொல்லுங்க? இதெல்லாம் ஆறுறீங்களா?
இது ஆறரை வேலை சொல்கிறேங்க.
எங்க இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் சந்திரமா கடை.
அது வாங்கி விற்கிறதோட சரியா இல்லை பண்ண வச்சிருக்கீங்களா?
இல்லை பண்ணல இல்லைங்க, வாங்கி விற்கிறோம்.
வாங்கி விற்கிறதோட சரி.
வாங்கி விற்கிறதோட சரிங்க.
உங்களை வந்து ஃபோன் பண்ணா இந்த மாதிரி குட்டியெல்லாம் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ வாங்கி கொடுப்போங்க. ஃபோன் பண்ணாங்களா நம்பருக்கு நான் குட்டி வாங்கி கொடுப்பேங்க.
ஓ ஆ எவ்வளோங்கய்யா?
குட்டி ஆறரை, குட்டி சைஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரூபாயிலும் இருக்குது, அஞ்சரையிலையும் இருக்குது, ஆறரைலையும் இருக்குது.
ஆ வளர்ப்பு குட்டி வந்து ஒரு மூணு நாலு மாசம் குட்டி வாங்கணும்னா எவ்வளோ மினிமமா எவ்வளோ போடலாம்?
ஆறு குட்டி சைஸ் மினிமம் அஞ்சரை வேலை.
அஞ்சரை தான் விலை.
ஆ அஞ்சு ரூபாய்க்கு சைஸாக தான் வாங்க முடியுங்க.
ஒரு அஞ்சு ரூபாலாம் ஆகாது. சைஸாக தான் வாங்கணும். ஒரு அஞ்சரைக்கு போட்டால் நல்லா வாங்கலாம்,
ஆ அஞ்சரை ஆறு ரூபா போட்டால் ஓரளவுக்கு நல்லா வாங்கலாம். ஆ நல்லா வாங்கலாம்.
நல்லாவே வாங்கலாம்.
ஆ ஆ நல்ல குட்டியாக வாங்கலாம்.
நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் குட்டியெல்லாம் வாங்கிக்கலாம். உங்க பேருங்கய்யா?
என் பேர் சேகர்.
சரி, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு பதினாறு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு.
ம் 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 எத்தனை மாசம்? ஒரு மூணு மாசம் இருக்குமா?
ஆ, மூணு மாதத்துக்கு அது அஞ்சு ஐநூறு வரணும்.
எவ்வளோண்ணா வருது? அஞ்சு ஐநூறு வருது. எங்க இருந்துங்க வருது இந்த குட்டி?
இது இங்கே பக்கம் தான் கொப்பம்புதூர்.
ஆ வாங்கிக்கலாம்.
கொப்பம்புதூர் அஞ்சு சைடு வாங்கி கொடுப்போம்.
ஒரு ஆறு ரூபா அந்த ரேஞ்ச் போட்டோம்னா நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆ ஆறு ஆ தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபது பதினேழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அப்படி உங்க உங்க பேருங்க?
நடராஜ்.
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்க சார்.
இந்த குட்டி எவ்வளவு சொல்லுது?
ஏழாயிரம் ரூபா கொடுங்க.
பொடுசா இருக்க மாட்டேங்குது.
எங்க வாசலையா ஆளி கொடுங்க.
ஆ தட்டை தட்டை முடி
இல்லைங்க, பொறுத்த வரைக்கும் கேக்குறாங்க. ஆறரை
ஆறரையா? மாசம் சொல்லுறீங்களா? ஒண்ணுல இருந்து பத்து வரலாம்.
ஆயிரத்து பாருங்க.
ஆ இருபாரு ரெண்டாயிரத்துக்கு.
இதுக்கு வந்து இருப்பாருங்க. இதுக்கு வந்து தொழுது பாருங்க, தொழுது பாரு.
பொழுது பாரு, தொழுது தொழுது பாரு, தொழுது பாரு,
இதுக்கு வந்து அதுப்பா பாருங்க, அதுப்பா.
சதுப்பாம் பாரு.
இதுக்கு வந்து தட்ட பாரு.
ஆஹ் அஞ்சுக்கு வந்து தட்டை, பொறுத்து பாரு, ஆளி பாரு, வலு பாரு, தாயம் பாரு.
இது வந்து பொறுத்து பாரு. இதுக்கு வந்து ஆளி பாரு, பழுவு பாரு, தாயம் பாரு, ஆஹ் பாரு, துருவம் பாரு.
ஒன்பதாயிரத்துக்கு தாயம், துருவம் பாரு.
இருநூறு வந்து காலைங்க, நூறுக்கு வாச்சிங்க, முன்னூறு முன்னூறுக்கு தொழுதுங்க, மூவாயிரம் தொழுது, முன்னூறுக்கு தொழுது,
நூறுக்கு முந்நூறு. இப்ப நாலு நாலாயிரத்துக்கு
நாலாயிரத்துக்கு செல்பா பாரு.
சதுப்பாம் பாரு. அப்ப நானூறுக்கு இப்ப ஏழாயிரத்தி எழுநூறுனா
ஆ நானூறுக்கு செல்பம். ஏழாயிரத்தி ஏழுநூறுனா ஆளி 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 ஆளி.
ஆளி ஆளி.
அஞ்சாயிரத்துக்கா துருவம் தட்டை, துருவம் தட்டை. இருபதுக்கா அளவு பாரு. நான் ஒரு இப்ப நாற்பது வருஷம் பாருங்க.
நாற்பது வருஷமா, அறுபத்தி மூணு வயசு பாருங்க தோழர்களே.
அறுபத்தி மூணு.
நாற்பது வருஷமா அனுபவம் பாருங்க. எப்படி
இங்கயா குந்தாரப்பள்ளி, அப்ப நல்லம்பள்ளி, ஏரியூர், பெண்ணாகரம், அப்புறம் போச்சம்பள்ளி, காரிமங்கலம், சிங்காரப்பேட்டை, திருவண்ணாமலை எல்லாரும் வருது.
எல்லா ஆடும் வருது.
பேருங்க வந்து ராமசாமி.
ஆ
போன் நம்பர் எண்பத்தெட்டு எழுபது ஐம்பத்தஞ்சு பதினொன்னு எண்பது.
ஐயாவை பாருங்க, அனுபவமுள்ள வியாபாரி. இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணோம்னா எல்லா ஆடுகளும் எல்லாம் வாங்கிக்கலாம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, எத்தனை வருஷமா இந்த மேச்சேரி சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நல்லா ஒரு பத்து வருஷமா வரும்.
ஓகே, இப்போ நீ எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
அங்கே வடக்கு குந்தாரப்பள்ளி, சிங்காரப்பேட்டை, காரிமங்கலம் எல்லாம் போவோம்.
ஆ ம் உங்ககிட்ட என்னென்ன ரக ஆடெல்லாம் இருக்குங்க?
ஆடு வெள்ளாடு மட்டும்தான், வெள்ளாடு மட்டும்தான்.
வெள்ளாடு மட்டும்தான். சேலம் கருப்புன்னு சொல்றாங்களா அந்த வெள்ளை
சேலம் கருப்பு நம்மகிட்ட இருக்குது. யூடியூப்ல கூட பார்த்துருக்கலாம்.
பாத்துக்கலாம்.
அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு
இருக்குது
சோந்த மாதிரி நோவா இருக்கு.
அறுபத்தி நாலு இருபத்தஞ்சு.
பாருடாண்டா. உங்க பேருங்க?
அருள்முருகன்.
அருள்முருகன். நச்சுன்னு சொல்லுங்க.
ஆ ஆடு தரமான குட்டி, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நாலு மாதத்து குட்டி, அஞ்சு மாதத்து குட்டி ஒரு எட்டு எட்டரைக்கு வரும். பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரும் ஒரே உயிரோட. பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா.
இது வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு.
எவ்வளோ ஒரு எத்தனை கிலோ வருங்க? இருபது கிலோ வருமா?
ஆ இருபது கிலோ தாண்டி தான் வரும்.
தாண்டி தான் வரும்.
அது இருபத்தஞ்சு கூட வந்துடும்.
ஆ
அடுத்த வாட்டி
அடிச்சு விடக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
ஆ இருபது கிலோ வரும்.
அடுத்த வாட்டி இருபத்தஞ்சு கூட வந்துடும்.
நீங்கள் ஆட்டை பிடிச்சி பாருங்க, இருபது கிலோ கன்ஃபார்மாக வரும்.
அப்படியா? இருபது கிலோ கன்ஃபார்மா வரும். பாருங்க தோழர்களே, சேலம் கருப்பு
கன்ஃபார்மாக இருபது கிலோ வரும். சேலம் கருப்பு பார்த்துங்க,
என்ன சேனல்?
இருபது கிலோ வரும்ன்றாரு.
இருபது கிலோ குறையாத வரும்.
குறையாத வரும்.
குறைஞ்சி போச்சா?
குறையாத வரும். குறைஞ்சி போச்சா அந்த பணம் என்ன கேட்குறியோ அதை நான் தரோம்.
பாருங்க,
ரெண்டு லட்சம் கொடுத்துறியா?
அவர் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா கொடுப்போம். இதே இடத்துல மேச்சேரி சந்தையில கட்டுக்கிடங்க ஆடு வருது.
ஏத்தான் அப்படி போய் பேசுறீங்க?
ஆடு மேச்சேரி சந்தைனா பேர் பேர் பத்தம்.
நீங்க எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணுறோங்க.
இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த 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 வாரம் சந்தைக்கு எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இந்த இந்த பதினஞ்சு குட்டி கொண்டாந்தாங்க.
பதினஞ்சு எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா? இருக்குங்களா?
சேல்ஸ் ஆச்சுங்க, சேல்ஸ் ஆச்சுங்க. ஒன்றே ஒன்று தாங்க.
சேல்ஸ் ஆயிடுச்சு. ஒண்ணே ஒண்ணுதான் இருக்கு. பாருங்க தோழர்களே, செத்த வியாபாரி வருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரே ஒரு ஆர்டரா வச்சிருக்காரு, எல்லாத்தையும் வித்துட்டாரு பாருங்க.
ஒரே ஆடு தான் இருக்குது.
எவ்வளவு கொடுத்தீங்க?
இருபத்தஞ்சி கொண்டாந்து ஒன்றே தான். ஆ குட்டி பதினேழு, பதினஞ்சு, பத்து, எட்டாயிரத்தி ஐநூறு, ஒம்பது ஐநூறு.
எவ்வளவு கொடுத்தீங்க? பதினஞ்சும் அந்த ரேஞ்சு எல்லாமே எல்லாமே இருபது கிலோ கடாய்ங்களா?
ஆ எல்லாமே கிடையாது, பொட்டையாடலாம் இல்லை.
எல்லாமே இருபது கிலோ கடாய். பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
இது வளர்ப்புக்குங்களா இல்லை சாமிக்குங்களா?
இல்லை சாமிக்கு இல்லை, விற்பனைக்கு.
விற்பனைக்கு.
ஆ ஆ ஆமாம், ஒரு ஆடு வந்து பத்து ஐநூறுரூவா தான் விற்று போடும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
விற்பனைக்கு வாங்கிட்டு போய் வேற சந்தையில் வித்துருவீங்க. ம் ஓகே, ஒரு ஐநூறுரூவா லாபம் கிடச்சுன்னா வித்துருவீங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ நான் இதே ஓட்டுறாங்க.
எங்கேயா வரீங்க நீங்கள்? எங்கேருந்து வரீங்க? இதே ஊர் தான்.
ஆமாம்,
உங்ககிட்ட இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா உங்ககிட்டயும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு நாற்பத்தி ஏழு பதினஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொம்பது.
ம் ஆ ம் ம் உங்கள் பேருங்கய்யா?
நடராஜன்.
நடராஜன்.
ம்.
சரி தோழர்களே, இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும். நிறைய வியாபாரிகளோட கான்டாக்ட் நம்பர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த மேச்சேரி சந்தைகளோட வரத்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதே சமயம் விலை குறையாகவும் நிறைய வியாபாரம் நடந்திருக்கு. உங்களுக்கு இந்த சரௌண்டிங்கில் ஆடுகள் வளர்ப்பு குட்டிகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து ஆட்டு சந்தை வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
இன்னும் மறைச்சாலாம் கேளுங்க, கேளுங்க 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 கேளுங்க. அவங்க பதினாலாயிரத்துக்கு கேட்குறாருங்க. நான் எந்த ஆடுங்க போடுறது? கேளுங்க கேளுங்க. விட்டுட்டா பதினாலாயிரத்துக்கு இருபது கிலோ கறி என்ன மனசாட்சி இல்லாத கேட்கறேன். எவ்வளவு வச்சிருக்கா?
பதிமூணாயிரம்.
யோ அசாத போங்கய்யா. பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இல்லைங்க, காசு கொடுக்கறத பத்தி இல்ல.
பணம் கொடுக்குறீங்க.